வாசிப்பின் முக்கியத்துவம் பற்றி பல அறிஞர்களும் சிந்தனையாளர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். சில முக்கியமான கருத்துக்களை இங்கே தருகிறேன். Francis Bacon Francis Bacon Reading maketh a full man. வாசிப்பது மனிதனை முழுமையாக்குகிறது என்று அவர் கூறினார். அதாவது அறிவு, விவேகம், புரிதல் ஆகியவற்றை வளர்க்கும் முக்கிய வாயில் வாசிப்பே. மகாத்மா காந்தி அவர் கூறியது, நல்ல புத்தகங்கள் மனித மனதை சுத்திகரித்து வாழ்வியல் நோக்கை தெளிவாக்க. டாக்டர் அம்பேத்கர், அறிவு இல்லாமல் மனிதன் முன்னேற முடியாது. அறிவை பெறுவதற்கு வாசிப்பு முக்கியமான ஆயுதம். அப்துல் கலாம், ஒரு நல்ல புத்தகம் ஆயிரம் நண்பர்களுக்கு சமமானது. வாசிப்பு கனவுகளை இலக்குகளாக்கும் திறனை தருகிறது. சுவாமி விவேகானந்தர் அவர் சொன்னார், நல்ல நூல்களை வாசிப்பது நல்ல சிந்தனைகளை வளர்க்கிறது. நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களாக மாறுகின்றன. Payanam. வாழ்வியல் சஞ்சிகை. Payanam.